ஒவ்வொரு புராணத்திற்கும் ஒரு உண்மை உண்டு. ஒவ்வொரு உண்மைக்கும் ஒரு கதையுண்டு.
Thank you for watching our channel.
இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு வரை உலகின் ஐஸ்வர்யம் மிகுந்த இறைத் திருமேனி என்ற பெருமை திருப்பதி திருமலையில் அருள்பாலிக்கும் வெங்கடாசலபதிக்கே உரியதாக இருந்தது. ஆனால் இரண்டாயிரத்து பதினொன்று க்குப் பிறகு பாரதம் மட்டுமல்ல, அகில உலகமே திகைத்து திரும்பிப் பார்க்கும் வண்ணம் ஒரு பேரதிசயம் நிகழ்ந்தது. பல அந்நிய தேசத்தினர் பொறாமையிலும் வியப்பிலும் மூழ்கும் அளவிற்கு கேரளாவில் அமைந்துள்ள பத்மநாப சுவாமி கோயில் சரித்திரத்தின் பக்கங்களில் தன்னை முன்னிறுத்தியது. அந்த ஆலயத்தின் கருவறைக்குள் ஆதிசேஷன் மீது இறைவன் மட்டும் அரிதுயிலில் ஆழ்ந்திருக்கவில்லை, அவருடன் லட்சம் கோடி மதிப்பிலான மாபெரும் செல்வங்களும் உறங்கிக் கொண்டிருந்தன. இன்று உலகின் நிகரற்ற செல்வந்தக் கடவுளாகப் போற்றப்படும் பத்மநாப சுவாமி கோயிலின் சரித்திரத்தையும், அங்கு அந்த அளப்பரிய தங்கம், வைரம் மற்றும் வைடூரியங்கள் அடங்கிய பொக்கிஷங்கள் எவ்வாறு சேர்க்கப்பட்டன என்பதன் பின்னணியையும் தான் இந்த பதிவின் வழியே விரிவாக காணவிருக்கிறோம். பொதுவாக நம் மூதாதையர்களும் பண்டைய பேரரசர்களும் ஆலயங்களை நிர்மாணித்ததன் நோக்கம் அவற்றை வெறும் இறைவழிபாட்டுத் தலங்களாக மட்டும் கருதியதல்ல. அவை அரசின் வரி வருவாயை சேகரிக்கும் கருவூலங்களாகவும், நாட்டின் செல்வங்களை பாதுகாக்கும் பண்டகசாலைகளாகவும் விளங்கின. சேர, சோழ, பாண்டிய மன்னர்களால் எழுப்பப்பட்ட பல திருக்கோயில்களுக்குள் ரகசிய நிலவறைகள் அமைக்கப்பட்டிருந்தன. உதாரணமாக தஞ்சை பெருவுடையார் கோயிலை சுற்றி அமைந்துள்ள பிரம்மாண்டமான அகழியை நீங்கள் கவனித்திருக்கலாம். அந்த அகழி ஏன் உருவாக்கப்பட்டது? அன்றைய மூவேந்தர்களின் பொருளாதாரம் கோயில்களை மையப்படுத்தியே இயங்கியது என்பதை பல வரலாற்று ஆய்வாளர்கள் உறுதியாக நிறுவியுள்ளனர். அதனால்தான் தஞ்சை பெரிய கோயிலை சுற்றி அத்தகைய வலிமையான அகழி அமைக்கப்பட்டது. ஒருவேளை எதிரி நாட்டின் கையில் அரசு சிக்கினாலும், நாட்டின் பொக்கிஷங்களையும் இறைவனுக்குரிய உடைமைகளையும் பத்திரமாக பாதுகாக்கவே கோயில்களுக்குள் நிலவறைகளை அமைத்து அதற்குள் செல்வங்களை சேமித்து வைத்தார்கள். அக்காலத்தில் தஞ்சை பெருவுடையார் கோயிலின் கோபுரமே தங்கத்தால் வேயப்பட்டிருந்தது. ஆகவே அந்த ஆலயத்தை பாதுகாக்க சுற்றிலும் முதலைகள் நிறைந்த அகழியை வெட்டினார்கள். எதிரிகள் எளிதில் கடந்து உள்ளே செல்ல முடியாதபடி அது ஒரு பாதுகாப்பு அரணாகத் திகழ்ந்தது. ஆக ஆலயங்கள் காக்கும் இடமாக மட்டுமல்லாமல் மக்களின் உயிரையும் செல்வத்தையும் பேணும் கோட்டைகளாகவும் திகழ்ந்தன. இதற்கு ஒரு மகத்தான சான்றாகவே இன்று கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் அருள்பாலிக்கும் பத்மநாப சுவாமி கோயில் நம் கண்முன்னே நிற்கிறது. செல்வத்தின் அதிபதியாகப் போற்றப்படும் திருப்பதி வெங்கடாசலபதியையே விஞ்சும் அளவிற்கு திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோயிலில் இவ்வளவு பெரிய செல்வம் சேர்ந்தது எப்படி? அந்த பாதாள அறைகளை திறக்கத் திறக்க தங்கம், வைரம், வைடூரியங்கள் என பொக்கிஷங்கள் கரைபுரண்டு ஓடியது எவ்வாறு? லட்சம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான மதிப்புடைய அந்தச் செல்வங்கள் அந்த அறைக்குள் சென்றதன் பின்னணி என்ன? இதையறிய நாம் காலச் சக்கரத்தில் பின்னோக்கி பயணிக்க வேண்டும். இக்கோயில் கி. பி. ஐநூறாம் நூற்றாண்டிலேயே கட்டப்பட்டிருக்கலாம் எனக் கூறும் பல செவிவழிக் கதைகள் உள்ளன. எனினும் இக்கோயிலை முதன்முதலில் நிர்மாணித்தது யார் என்பதற்கான தெளிவான வரலாற்றுச் சான்றுகள் கிடைக்கப்பெறவில்லை. ஆனால் சேர மன்னர்களின் வரலாற்றில் மிகுந்த விவாதத்துக்குட்பட்டவரான சேரமான் பெருமாள் இக்கோயிலைக் கட்டியிருக்கலாம் என்ற தொன்மக் கதைகள் வலுவாக உள்ளன.
சேரமான் பெருமாள் என்ற பெயரில் பன்னிரண்டுக்கும் மேற்பட்ட அரசர்கள் இருந்ததாக கூறப்படுவதால், இதில் ஒரு குழப்பம் நீடிக்கிறது. பன்னிரு ஆழ்வார்களில் ஒருவரான நம்மாழ்வாரால் இத்தலம் மங்களாசாசனம் செய்யப்பட்டுள்ளது. கோயிலின் தோற்றம் குறித்த தெளிவு இல்லாவிடினும், பதினாறாம் நூற்றாண்டில் இக்கோயில் முழுமையாக புனரமைக்கப்பட்டு விரிவுபடுத்தப்பட்டது என்பது கல்வெட்டுகள் மற்றும் ஓலைச்சுவடிகள் மூலம் நிரூபிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக கேரள கட்டடக்கலை மரத்தை அடிப்படையாகக் கொண்டது. சரிவான ஓடுகள், வேயப்பட்ட கூரைகள், கோயிலுக்குள் பெரிய மண்டபங்கள் இல்லாதது போன்றவை கேரள கோயில்களின் தனித்துவமான அடையாளங்கள். இதன் கலைநயம் நேபாள மற்றும் சீனக் கட்டடக்கலையை ஒத்திருக்கும். காலப்போக்கில் மரத்தால் ஆன இக்கோயில் ஒருமுறை தீ விபத்தில் சிக்கி மூலவர் திருமேனி சேதமடைந்தது. அதன் பிறகு அரியணை ஏறிய மன்னர் மார்த்தாண்ட வர்மா திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை நிறுவி அதன் புகழை பல ஆண்டுகள் நிலைநாட்டியவர். ஆயிரத்து எழுநூற்று இருபத்தொன்பது முதல் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தெட்டு வரை ஆட்சி செய்த அவர் தெற்கு கேரளத்தின் பெரும் பகுதியை கைப்பற்றி ஆண்டார். இன்று நாம் காணும் எழில்மிகு பத்மநாப சுவாமி கோயிலை புனரமைத்து விரிவுபடுத்தி புதிய அறைகளைக் கட்டி எழுப்பியவர் இவரே. இவருடைய ஆட்சி காலத்தில்தான் இக்கோயிலின் சொத்து மதிப்பு பன்மடங்கு உயர்ந்தது. இன்று கருவறையில் உள்ள பெருமாளின் சிலை நேபாளத்தின் புனித நதியான கண்டகி நதியில் கிடைக்கும் சால்கிராமக் கற்களைக் கொண்டு செய்யப்பட்டது. இக்கோயிலின் பல பகுதிகளில் திராவிடக் கட்டடக்கலையின் தாக்கம் இருப்பதற்கு காரணம் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பல சிற்பிகளும் கலைஞர்களும் இப்பணியில் ஈடுபட்டதே ஆகும். சாணக்கிய தந்திரமும் அசாத்திய மதிநுட்பமும் வாய்ந்தவராக திகழ்ந்தார் மார்த்தாண்ட வர்மா. ஆங்கிலேயர் வருவதற்கு முன்பு இந்தியாவை ஆதிக்கம் செய்த டச்சு படையினரை ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்தொன்றாம் ஆண்டு நடைபெற்ற குளச்சல் போரில் தோற்கடித்து அவர்களின் அதிகாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்தார். போரில் தோற்ற டச்சு தளபதியை தன் படையில் சேர்த்துக் கொண்டு அவனது மூலம் தன் வீரர்களுக்கு நவீன ஐரோப்பிய போர் முறைகளில் பயிற்சி அளித்தார். இவ்வாறு நவீனப்படுத்தப்பட்ட படைகளைக் கொண்டு பல சிற்றரசுகளை வென்று கொச்சி வரை தன் பேரரசின் எல்லையை விரிவுபடுத்தினார். போர்களின் மூலம் கிடைத்த செல்வங்கள் ஒருபுறம் இருக்க, அவருக்கு முந்தைய தலைமுறையினர் கடல் வாணிபம் மூலம் சேமித்த தங்க நாணயங்களும் அவரிடம் ஏராளமாக இருந்தன. அந்த அறைகளில் கண்டெடுக்கப்பட்ட பொக்கிஷங்களில் பல அயல்நாட்டு தங்க நாணயங்களும் அடங்கும். அவை எவ்வாறு முன்னோர்களுக்குக் கிடைத்திருக்கும் என ஆராயும்போது வியப்பூட்டும் தகவல்கள் வெளிவருகின்றன. கி. பி. முப்பத்தொன்று முதல் கி. பி. முன்னூற்று ஐந்து வரையிலான காலகட்டத்தில் ரோமானிய பேரரசர்கள் தங்கள் மனைவியரை மகிழ்விப்பதற்காக தென்னிந்தியாவிலிருந்து வாசனைத் திரவியங்கள், பட்டு மற்றும் மிளகு போன்ற பொருட்களை பண்டமாற்று முறையில் பெற்றுள்ளனர். அதற்கு ஈடாக தங்கத்தை இங்குள்ள வணிகர்களுக்கு வழங்கியுள்ளனர். இவ்வாறு கடல் வாணிபம் மூலம் கிடைத்த தங்கம் தென்னிந்திய துறைமுக நகரங்களில் குவிந்தது. அந்தச் செல்வங்களை எல்லாம் ஒன்று திரட்டி மார்த்தாண்ட வர்மா தான் புனரமைத்த கோயிலில் கருவறைக்குக் கீழே இருபது அடி ஆழத்தில் ஆறு ரகசிய அறைகளை உருவாக்கி அதற்குள் நிரப்பினார். அன்று அவரால் சேமிக்கப்பட்ட அந்த தங்கமும் வைரமும் வைடூரியங்களும் இரண்டாயிரத்து பதினொன்று வரை அந்த அறைகளுக்குள் அமைதியாக உறங்கிக் கொண்டிருந்தன.
அதன் விளைவாகவே இன்று அவர் உலகின் மாபெரும் பணக்காரக் கடவுளாகத் திகழ்கிறார். சரி, இவ்வளவு செல்வங்களையும் சேர்த்த அந்த மாமன்னர் தன் இறுதிக் காலத்தில் என்ன செய்தார் தெரியுமா? அவர் கோயிலில் அருள்பாலிக்கும் அனந்த பத்மநாப சுவாமியின் முன் தன்னுடைய உடைவாளைச் சமர்ப்பித்து தன்னையும் தன் ராஜ்ஜியத்தையும் அந்த இறைவனுக்கே அர்ப்பணித்தார். ஒரு மன்னன் தன் வாளை ஒருவருக்கு முன் சமர்ப்பித்தால் அந்த ராஜ்ஜியம் அவருக்கே சொந்தம் என்பது அன்றைய மரபு. அதன்படி தன் நாட்டையும் தன்னையும் அந்த இறைவனின் சேவகனாக, அதாவது பத்மநாப தாசன் ஆக ஆக்கிக் கொண்டார். இதை வரலாற்று செய்திகள் உறுதி செய்கின்றன. திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் கடைசி மகாராஜாவான உத்திராடம் திருநாள் மார்த்தாண்ட வர்மா கூட இதை உறுதிப்படுத்தியுள்ளார். aanmeegam த்தில் ஆழ்ந்த ஈடுபாடு கொண்ட அவர் தன்னுடைய செல்வம், குடும்பம் என அனைத்தையும் பத்மநாப சுவாமிக்கே அர்ப்பணித்தார். அதிகாரம், செல்வம் ஆணவத்தை வளர்க்கும் என்பதை உணர்ந்த அவர் தன்னை இறைவனின் தாசனாக அறிவித்தார். தாசர்கள் என்பவர்கள் வாழ்நாள் முழுவதும் ஊழியம் செய்பவர்கள். அன்று முதல் திருவிதாங்கூர் அரசர்கள் ஒவ்வொருவரின் பெயருக்கு முன்னாலும் பத்மநாப தாசர் என்ற பட்டம் சேர்ந்து கொண்டது. இதனால் பத்மநாப சுவாமியே திருவிதாங்கூரின் உண்மையான தலைவர் என்ற நிலை உருவானது. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கூட பத்மநாப சுவாமிக்கு இருபத்தொன்று குண்டுகள் முழங்க மரியாதை செய்யும் வழக்கம் இருந்தது. அந்த அளவுக்கு திருவனந்தபுரத்தின் அரசராக பத்மநாப சுவாமியே மக்களால் பார்க்கப்பட்டார். அதனால்தான் கேரளா கடவுளின் தேசம் என்று அழைக்கப்படுகிறது. இவ்வளவு செல்வங்களையும் கோயிலுக்குள் வைத்து பூட்டிய பிறகு அந்த ரகசியம் ஆங்கிலேயர்களுக்கு எப்படி தெரியாமல் போனது என்ற கேள்வி எழலாம். ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தொன்பதாம் ஆண்டு திப்பு சுல்தான் திருவிதாங்கூர் மீது படையெடுத்து வந்தபோது அவரிடமிருந்து ஆலயச் சொத்துக்களையும் அரசு கருவூலத்தையும் காப்பாற்ற அவை அனைத்தும் இந்த ரகசிய அறைகளுக்குள் வைத்து பூட்டப்பட்டிருக்க வேண்டும் என மதிலகம் ஆவணங்கள் குறிப்பிடுகின்றன. அப்போது மன்னராக இருந்த கார்த்திகை திருநாள் ராமவர்மாவும் அவரது அமைச்சர் ராஜகேசவதாசும் இத்திட்டத்தைச் செயல்படுத்தியிருக்கலாம். அவருக்கு பின்வந்த அரசர்களுக்கு இந்த ரகசியம் முழுமையாக தெரியாமல் போயிருக்கலாம். மேலும் திருவிதாங்கூர் அரசில் மருமக்கள் வழி மான்மியம் பின்பற்றப்பட்டதால், அதாவது சொத்துரிமை பெண்களுக்கு வழங்கப்பட்டதால், இந்த ரகசியம் தெரிந்த பெண்கள் அது அந்நியார் கைகளுக்குச் சென்றுவிடக் கூடாது என்ற நோக்கத்தில் ஆண்களிடம் சொல்லாமல் விட்டிருக்கலாம். பல நூற்றாண்டுகளாக உறங்கிக் கொண்டிருந்த அந்த பொக்கிஷம் வெளி உலகிற்கு தெரிய வந்ததன் பின்னணி சுவாரஸ்யமானது. மறைந்த மன்னர் சித்திரை திருநாள் பாலராம வர்மாவுக்கு சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு பொற்கூரை வேய்ந்தது போல பத்மநாப சுவாமி கோயில் கருவறைக்கு முன்னால் உள்ள ஒற்றைக்கால் மண்டபத்திற்கும் பொன் வேய வேண்டும் என்ற ஆசை இருந்தது. அவரது ஆசையை நிறைவேற்ற அவருக்கு பின்வந்த உத்திராடம் திருநாள் மார்த்தாண்ட வர்மா முயற்சித்தார். அப்போது ஆலயத்தின் ரகசிய அறைகளுக்குள் இருக்கும் தங்கத்தை எடுத்து உருக்கிப் பயன்படுத்தலாம் என்ற யோசனை முன்வைக்கப்பட்டது. சிறிதளவு தங்கம் இருக்கும் என்று எண்ணி அவர்கள் அந்த முயற்சியில் இறங்கினர். ஆனால் இந்தியாவிலுள்ள அனைத்து கோயில்களுக்கும் பொற்கூரை வேயும் அளவிற்கு அங்கே தங்கம் இருக்கும் என்று அவர்கள் கனவிலும் நினைக்கவில்லை. இரண்டாயிரத்து ஏழு இல் மன்னர் இந்த முயற்சியை தொடங்கியபோது அது செய்தியாக வெளிவந்தது.
மன்னருக்கு கோயில் சொத்துக்களை பயன்படுத்த உரிமையில்லை என்று கூறி ஒரு வழக்கறிஞர் நீதிமன்றத்தை நாடினார். நீண்ட சட்டப் போராட்டத்திற்குப் பிறகு கோயிலை நிர்வகிக்கும் பொறுப்பு மன்னர் குடும்பத்திற்கு உண்டு என்றும், ஆனால் அறைகளில் உள்ள சொத்துக்கள் அரசு மற்றும் பொதுமக்கள் முன்னிலையில் கணக்கெடுக்கப்பட வேண்டும் என்றும் நீதிமன்றம் ஆணையிட்டது. அதன்படி ஆறு ரகசிய அறைகளும் A, B, C, D, E, F எனப் பெயரிடப்பட்டு திறக்க முடிவு செய்யப்பட்டன. பல நூற்றாண்டுகளாக திறக்கப்படாத அந்த கதவுகள் திறக்கப்பட்டபோது உலக வரலாற்றின் மாபெரும் புதையல் வெளிப்பட்டது. அந்த பாதாள அறைகளுக்குள் கற்பனைக்கு எட்டாத பொக்கிஷங்கள் குவிந்திருந்தன. பதினெட்டு அடி நீளமுள்ள தங்க மாலைகள், ரத்தினங்கள் பதித்த கிரீடங்கள், குடம் குடமாக தங்க நாணயங்கள், இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட தங்கச் சரப்பளி மாலைகள், நெல்மணிகளைப் போன்ற தங்கமணிகள் அடங்கிய சாக்கு மூட்டைகள், பெல்ஜியம் வைரங்கள், தங்கக் கவசங்கள், தங்கப் பாத்திரங்கள், தங்கச் சிலைகள் என அந்த அறைகள் முழுவதும் செல்வங்கள் நிறைந்திருந்தன. ஓர் அறையிலிருந்து மட்டும் பொருட்களை வெளியே எடுக்க பன்னிரண்டு நாட்கள் ஆகின. சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழைமையான ரோமானிய, போர்ச்சுகீசிய, டச்சு நாணயங்கள் உட்பட விலை மதிக்க முடியாத பல வரலாற்று கலைப்பொருட்கள் அங்கு காணப்பட்டன. மூன்றரை அடி உயரமுள்ள தூய தங்கத்தாலான மகாவிஷ்ணு சிலை, ஐநூறு கிலோ எடையுள்ள தங்கக் கட்டிகள், நவரத்தினங்கள் பதித்த தங்கத் தேங்காய் ஓடுகள் என அடுக்கிக் கொண்டே போகலாம். இவற்றின் மொத்த மதிப்பு பல லட்சம் கோடிகளை தாண்டும் என கணக்கிடப்பட்டுள்ளது. வரலாற்று மதிப்பின் அடிப்படையில் பார்த்தால் இதன் மதிப்பு கற்பனைக்கும் அப்பாற்பட்டது. பல அறைகள் திறக்கப்பட்டாலும் பி என்ற நிலவறையை மட்டும் திறக்க முடியவில்லை. இரும்பு, மரம், கருங்கல் என மூன்று அடுக்கு பாதுகாப்பைக் கொண்ட அதன் சீவரி இக்கதவில் நாகங்களின் உருவங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. அதை திறந்தால் உலகிற்கு பேரழிவு நேரும் என்றும், அதை திறக்க சாவி கிடையாது, நாகபந்தம் எனும் மந்திரத்தால் மட்டுமே திறக்க முடியும் என்றும் அரச குடும்பத்தினர் நம்புகின்றனர். எனவே அந்த ரகசியக் கதவு இன்றுவரை பிடிபடாத புதிராகவே நீடிக்கிறது. நியூயார்க்கில் வெளியான ஒரு பத்திரிகை கட்டுரை, ஒருவேளை இந்த புதையல் அமெரிக்காவில் இருந்திருந்தால் மர்மம் என்ற பெயரில் அதை இந்நேரம் திறந்து ஆராய்ந்திருப்பார்கள். ஆனால் இந்தியர்கள் தங்கள் பாரம்பரியத்தையும் நம்பிக்கைகளையும் மதிக்கிறார்கள். லட்சம் கோடி மதிப்புள்ள செல்வம் உள்ளே இருந்தாலும் அதை ஆன்மீக பார்வையுடன் அணுகி தங்கள் கலாச்சாரத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் என்று குறிப்பிட்டது. இன்று அந்த லட்சம் கோடி மதிப்பிலான பொக்கிஷம் நாட்டுக்கோ மக்களுக்கோ பயன்படாமல் ஏதோ ஒரு காரணத்திற்காக அந்த அறைகளுக்குள் உறங்கிக் கொண்டிருக்கிறது. காலம் மட்டுமே இதற்கான பதிலை கூற வேண்டும். ஒருவேளை நீங்கள் அக்கோயிலுக்குச் சென்றால் ஒரு நிமிடம் கண்களை மூடி எண்ணி பாருங்கள். நீங்கள் நடந்து செல்லும் அந்த தரைக்குக் கீழே லட்சக்கணக்கான கோடி மதிப்புள்ள தங்கம், வைரம், வைடூரியங்கள் புதைந்து கிடக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் பொக்கிஷத்தின் மீது நின்று கொண்டுதான் நீங்கள் ஆ இறைவனைத் தரிசித்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
இந்த கதை இத்துடன் முடிவடைகிறது. மேலும் சுவாரஸ்யமான கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் பயணத்தில் இணையுங்கள். நன்றி.